நண்பர்களே வணக்கம். உங்களது நண்பன் புஷ்பராஜ் மலர்மன்னன். இன்றைக்கி அழகான ஒரு நெக் டிசைன் பார்க்க போகிறோம். பாக்கழுத்து நம்ம தைக்கும் போது எப்போதுமே ஒரு பீஸ் வச்சு கழுத்தை வந்து வெளிப்பக்கத்துலேருந்து உள்பக்கம் திருப்பி தையல் போட்டுருவோம். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை, ஒரு வித்தியாசமாக செய்ய போகிறோம். உள்பக்கத்துலேருந்து அடித்து மேல் பக்கம் திருப்பி அந்த நெக்கு டிசைனை என்ன டிசைனாக பண்ண போகிறோன்றதை பாருங்கள். ஒன்றும் இல்லை, அதை திருப்பினதுக்கப்புறம் அந்த பைப்பிங் வருது இல்லையா, அந்த கார்னர் எட்ஜில் இந்த மாதிரி ஒரு லேஸ் வச்சு அடிச்சிட்டோம்னாக்கா சிறப்பாக இருக்கும். கழுத்தும் திருப்பின மாதிரி இருக்கும், நம்ம லேஸ் வச்சு டிசைன் பண்ண மாதிரியும் இருக்கும். அதாவது ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அந்த மாதிரி இது அழகாக வரும். இந்த டிசைன் சூப்பராக இருக்கும். ஒரு அரை இன்ச்சு லேஸ் கொடுத்தீங்கன்னா போதும், அந்த டிசைன் அப்போ தான் கரெக்டாக உட்காரும். அது நீங்கள் ரொம்ப அகலமான லேஸ் வச்சுட்டிங்கனாக்கா ரொம்ப பட்டையாக இருக்கும், அது திருப்புறதும் கொஞ்சம் கஷ்டமாயிடும். அதனால் லேஸ் கொஞ்சம் சின்ன லேஸாக வைங்க. ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம். இந்த நெக் டிசைன் பிடிச்சிருந்துச்சுனாக்கா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுதான் ரொம்ப முக்கியம். உங்கள் நண்பர்களுக்கு இந்த நம்ம சேனல் இந்த வீடியோஸ் எல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம் நண்பர்களே.